ஏங்க, எவ்வளவு நேரம் தாங்க ஆயிருக்கு?
அரை மணி நேரம் தாண்டி ஆயிருக்கு.
அரை மணி நேரம் தான் ஆயிருக்கா? ஐயோ, இன்னும் 2.5 மணி நேரம் இருக்கே.
கவலைப்படாதீங்க அண்ணி, அம்மா நல்லபடியா குணமாயிடுவாங்க. டாக்டரே சொன்னாங்கல்ல, இவ்வளோ பெரிய ஆப்ரேஷன் நடந்தும் அவங்க நல்லபடியா இருக்காங்கன்னு. இதுவே ரொம்ப பெரிய விஷயம் அண்ணி. கண்டிப்பா அவங்க குணமாயிருவாங்க. நம்பிக்கையோட வெயிட் பண்ணுவோம்.
கற்பகம், மேலே ஹார்ட் ஆப்ரேஷன் ஒன்று நடக்க போகுது. அங்கே சீனியர் நர்ஸ் யாருமே இல்லை. நீங்கள் அதை போய் அட்டன் பண்ணுங்க.
முத்துசாமி டாக்டர் இந்த பேஷண்டோட இருக்க சொன்னாரு.
மானிட்டர் பண்ணுறது தானே, அதை யாராவது ஜூனியர்ஸ் பார்த்துப்பாங்க. நீங்கள் ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போங்க, சீக்கிரம், டைம் இல்லை.
சரி டாக்டர். இன்னும் 1 ஹவர்ல அந்த ஆபரேஷன் முடிஞ்சிரும். இவங்க கண்ணு முழிக்கிறதுக்குள்ள நான் வந்து இந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்றேன்.
டாக்டர் சார், எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா?
என்னம்மா?
நான் என் பாட்டி குணமாகணுன்றதுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு நான் பாட்டி பக்கத்துல உட்காந்து அவங்களுக்காக ப்ரே பண்ண என்ன அலோ பண்ண முடியுமா?
ஏ பவித்ரா, என்ன விளையாடிட்டு இருக்கியா? ஐசியூ வார்டுல போய் பிரார்த்தனை பண்றேன்னு சொல்றியே, யாராவது அதுக்கு அலோ பண்ணுவாங்களா?
இல்ல பாட்டி, நான் மட்டும் இப்ப ரமா பாட்டி பக்கத்துல உட்காந்து வேணும்னா கண்டிப்பா அவங்க கண் முழிச்சிருவாங்க.
அதெல்லாம் ஒண்ணு தேவையில்லைன்னு சொல்றல, நீ அமைதியா இரு.
இப்ப எதுக்கு அவகிட்ட கத்துறீங்க? முதல்ல நீங்க தானே அவளை கோயில்ல போய் வேண்டிக்க சொன்னீங்க.
அது வெளியே வேணும். இப்போ ஐசியூ வார்டுக்குள்ள போய் அதனால ரமாக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா?
ஆமா, சித்தி சொல்றது தான் கரெக்ட். தேவையில்லாம ரிஸ்க் எடுக்க வேண்டாம் மாமா.
அவங்க சொல்றதும் கரெக்டு தான். இதனால பேஷண்ட்டுக்கு தான் ரிஸ்க்.
இப்ப அந்த நர்ஸ் மட்டும் உள்ள போறாங்க, அது ஏன் பாட்டிக்கு ரிஸ்க் இல்லையா?
அவங்க ப்ராப்பரா சானிடைஸ் பண்ணிட்டு சேஃப்டியோட போறாங்கம்மா.
அப்ப நானும் அதே மாதிரி போறேன் டாக்டர். ப்ளீஸ் டாக்டர், என் பாட்டிக்கு இப்படி ஆனதுல இருந்து நான் கோவிலுக்கு போய் எத்தனையோ தடவை வேண்டியிருக்கேன். அந்த வேண்டுதெல்லாம் சேர்ந்துதான் அவங்கள இன்னைக்கு இது வரைக்கும் கொண்டு வந்திருக்கு. இதான் நான் செய்யற கடைசி வேண்டுதல். இதை மட்டும் நான் செஞ்சுட்டேன்னா என் பாட்டி கண்டிப்பா குணமாக்கிடுவாங்க. Please doctor, please doctor.